இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா நகர்ல அண்ணா டவர் பார்க்கு தான் இது. இங்க நமக்கு பிடிச்ச பல நடிகரோட திரைப்படங்களை ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. Sivaji நடிப்புல வெளியான கலாட்டா கல்யாணம் படத்துல ஒரு பாடல் காட்சியில இந்த அண்ணா டவர் பார்க்க காமிச்சிருப்பாங்க.
மாமனார் தான் வரவு வைக்க
முதலிரவாம் வாழ்க காதல் கல்யாணம்.
உங்கள் கல்யாணம் கல்யாணம்.
அதே போல நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படமா அண்ணா டவர் பக்கத்துல தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதே போல சூர்யா நடித்த வாரணம் ஆயிரம் திரைப்படத்துல ஒரு பாடல் காட்சியில ஒரு சீன் மட்டும்.
சாந்தி சாந்தி ஓ சாந்தி சென்ற என்னை
அதே போல பிரசாந்த் நடிப்புல வெளியான அலோ திரைப்படத்துல ஒரு பாடல் காட்சியில ஒரு சீன் மட்டும்.
சலாம் குலாம் குலாம் சலாம் குலாம்.
நம்ம சத்யராஜ் நடிப்புல வெளிவந்த வால்டர் வெற்றிவேல் திரைப்படத்துல கிளைமேக்ஸ் காட்சியை இங்க தான் எடுத்திருப்பாங்க.
கிட்ட வராத, குழந்தை கீழே போட்டுருவேன், குழந்தை கீழே போட்டுருவேன், கிட்ட கிட்ட வராத, கிட்ட வராத.
மு க முத்து நடிப்புல வெளியான பிள்ளையோ பிள்ளை திரைப்படத்துல மு க முத்து அறிமுகப்படுத்துற பாடல் காட்சியை இந்த அண்ணா டவர் பார்க்கு தான்.
முன்னேற துடிப்பவன் நான். ஏழையின் சிரிப்பில் இறை.
நீங்க சென்னையில இருந்தாலோ அல்லது சென்னை அண்ணா நகர் பக்கம் வந்தாலோ அண்ணா டவர் பார்க்க கண்டிப்பா மறக்காம சுத்தி பார்த்துட்டு போங்க.
போயா போயா உலகம் பெருசு, வேணா பெருசப்பா.
இந்த வீடியோ பார்த்துட்டு அண்ணா டவர் பார்க்க போனீங்கன்னா இந்த வீடியோல சொன்ன காட்சிகள்லாம் உங்க நினைவுக்கு கண்டிப்பா வந்து போகும். இதுக்கு முன்னாடி அண்ணா டவர் பார்க்கு வந்திருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஷூட்டிங் ஸ்பாட் எது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. கண்டிப்பா அந்த இடத்த ஷூட் பண்ணி வீடியோவா போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.